நாட்டில் ஒருவரும் கண்டு இவர் வணங்க மாட்டார்.
ஆமாம். ஓ,
கை கட்டி யாருக்கும் பதில் சொல்ல மாட்டார்.
யாருக்கும் என் பேரப்பிள்ளை பதில் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, சொல்ல வைக்க கூடாது.
யாரை கண்டாலும்
அவங்க தான் வந்து இவரை வணங்கணுமே தவிர வணங்க மாட்டார்.
என் பேரப்பிள்ளை வணங்க மாட்டான்.
அப்பேர் கொண்ட வனமாங்க.
அப்படியாகட்டும்.
ஆ
என் கண்ணினில் என்னை கண்டவர் எவர்கள்?
ஆமா, இவர் கண்ணுல
என்னை கண்டவர் அவர்தான்.
இந்த பாரால் என் கண்ணிலே தென்பட்டால்
உன் இமைக்கு எட்டினால்
யாராவது தென்பட்டால்
அவங்க என்ன ஆகணும் தெரியுமா?
என்ன ஆக வேண்டும்?
எங்க என்ன ஆகணும்?
இந்த மண் ஐயனே
இவர் இவர் கண்ணுல யாராவது பட்டா
என் பேரப்பிள்ளை இமைக்கு எட்டினால்
பார்த்துட்டாருன்னு வை, அவங்க நட மறுபடியும் நடமாடக்கூடாது நாட்டில்.
இந்த மண்ணினை விட்டு காட்டிற்கு வனவாசம் போயிட்டோம்.
யமலோகம் போனோம், வனவாசம் போனோம், செத்து போனோம்.
அப்படியாகட்டும் பேரப்பிள்ளையே.
சுவாமி, இந்த இரண்யனுக்கு ஒரு அகங்காரமான வீரம் வருகின்றதே என்றால் அது எங்கிருந்து சுவாமி?
ஆமாம்.
மகாராஜா செத்தாருன்னு யாரும் சொல்லக்கூடாது.
மழை பெய்து இரணியன் இறந்தான், மின்னல் தாக்கி இரணியன் இறந்தான்.
இறந்தார் என்று யாரும் பேர் வரக்கூடாது. ஆ மின்னு மின்னுச்சே மகாராஜா செத்துட்டாரு அப்படின்ற வார்த்தை வரக்கூடாது.
டேய் டேய், என் பேரப்பிள்ளைய சாவடித்துல ஒரு குறியாகிறியா
ஆ இருக்க சாவு வரக்கூடாதுன்னு கேட்குறாரு. அதை தான் நான் அவர் கேட்குறாரு, நான் விளக்கி சொல்லுகிறேன்.
நீ?
அந்த இடியானது இடிக்கின்ற வேளையில என்னை நோக்கி வந்தால்
அது அப்படியே ஓடி போனோம், திரும்பி
வந்தால்
நான் உற்று பார்த்தால்
அது வந்த வழி சென்று விட வேண்டும்.
அப்படியே ஓடி போனோம்.
குலைவாளி கூர்மம் நீர் குவாலை காமாலையான்.
ஆ காமால வந்து
இந்த காமால புடிச்சு செத்துட்டான்.
யாரு?
அப்படின்னு பேர் வரக்கூடாது. மகாராஜா காமால் பூச்சி போய்க்குது அப்படின்னு பேர் வரக்கூடாது.
பாண்டு புடிச்சு போய்க்குது.
பாண்டு பூச்சி போய்க்குது ஆ அன்னவருக்கு இறப்பு என்பது இருக்கக்கூடாது.
நோய்வாய்ப்படக்கூடாது.
குலைவாளி கூர்மம் நீர் குவாலை காமாலையான்.
நீர்க்குவளை காமால
அரியாவிஷங்கள் அறுபத்தி நான்கு
அரியா விதங்கள் அறுபத்தி நான்கு
பையரவாலும் பறவைகளாலும்
ஆ ஒரு பறையால கூட
பல பல விதத்தினாலும் உலகிலே இருக்கக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் ஜீவகோடிகளிலும் ஈ எறும்பு எண்பத்தி நாலு லட்சம்
ஆ ஒரு எறும்பு கட்சி மகாராஜா செத்துட்டாரு.
டேய் டேய், எறும்பு கட்சி கூட கூட
எறும்பு கட்சா பாஸ் ஆகுவாங்க.
மகாராஜா நீ ஒரு ரெண்டாம் காட்டான்.
சாவாங்க.
யானை சாவுமா?
யானை எங்க பெருசாக்குதியா?
யானை யானை சாவும்.
யானா
காதுல பூந்தா,
யானை எங்க பெருசாக்குது?
அதனால
காதுல பூந்தா குளர்.
அது காதுல ஒரு சித்தெரும்பு போச்சுன்னா செத்து போகுதுன்றாங்க. அப்படி இருக்கும்போது எறும்பு கட்சி சாக மாட்டாங்களா? ஒரு ஓனாங்கட்சி செத்து போட்டாரு, ஒரு அரண கட்சி செத்து போட்டாரு,
டேய் டேய் டேய், ஏண்டா
ஒரு ஒரு நண்டு கொட்டிச்சு செத்துட்டாரு, தேள் கட்சிச்சு செத்துட்டாரு.
அப்படி எந்த ஒரு துன்பமும் வரக்கூடாது.
அப்படின்லாம் வரக்கூடாது. இடரு இடரு வரக்கூடாது.
அப்படியாகட்டும்.
ஏய் நேரம் இது எல்லாமே கட்சா சாவாது இனமாக தான் சொல்லிங்கிற நீ.
ஆ என்னங்க? ஆமாங்க,
ஆ? ஒரு ஓணம் கட்சி அரண கட்சி சேர்த்து போட்டாருன்னா சொல்லுவாங்க.
அப்படின்னு வரக்கூடாதுன்னு சொல்லி வைக்கிறேங்க. முன்கூட்டியே சொல்லிட்டுறேன் நான். எனக்கு கூட கொஞ்சம் சேர்த்து வாங்கிங்க.
இந்த பாராளும்.